Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான அல்வா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸில் கேழ்வரகு ஊற வச்சுக்கலாம். ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை அரைச்சி அதோட பால் மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதோட பாலை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து அதையும் அரைச்சி அதோட பாலையும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எந்த கிளாஸில் வந்து கேழ்வரகு எடுத்தோமோ அதே கிளாஸில் ஒரு டம்ளர் வெல்லம் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அது வெல்லம் வந்து கரையிற அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும். அதுக்கப்புறம் வந்து கேழ்வரகு பாலையும் தேங்காய் பாலையும் வந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கடாயில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாலை வந்து ஊற்றிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து வெல்லம் வந்து கரைஞ்சிடுச்சு. அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கிண்டிக்கிட்டே இருந்துட்டு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நெய் கொஞ்சம் ஆட் பண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கிண்டுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக வந்து அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.